ஆனால் வரலாறு தெரியாத சமூகம் வாழ்ந்ததில்லை. வரலாறு தெரியாத சமூகத்திற்கு நிகழ்காலம் புரியாது. நிகழ்காலம் புரியாத சமூகம் எதிர்காலத்திற்காக திட்டமிடவர். ஆகவேதான் வரலாறு மிக மிக முக்கியம். வரலாற்றை இன்னைக்கு பாஜக RSS போல வரலாற்றை திசை திருப்புகின்ற முயற்சியிலேயோ, வரலாற்றை மாற்றி எழுதுகின்ற முயற்சியிலேயோ, அது நாம் சொல்வதுதான் வரலாறு என்று வாதிட நிலையிலேயோ நாம் இல்லை. வரலாற்றை வரலாற்றாக அப்படியே ஒத்துக்கொள்கிறோம். வரலாற்றில் எங்கெல்லாம் தவறுகள் நடந்ததோ அந்த தவறுகளை வரலாற்று தவறுகள் என்று ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இது எல்லா இயக்கத்திற்கும் ஏற்பட்டிருக்கிறது. நான் அண்ணன் பேசும்போது அவர்கள் சொன்னார்கள், சுபவீ பேசும்போது, இந்த காலகட்டம், இந்த புத்தகம், இந்த 9வது தொகுதி பேசுகிற காலகட்டம் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸை தூக்கி சுமந்த காலம். பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் கிராமமாக, தாலுகா தாலுகாக தந்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை எப்படியெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல முடியுமோ அப்படியெல்லாம் கொண்டு செல்வதற்காக அந்த தள்ளாத வயதிலே தன்னுடைய ஒவ்வொரு உடலினுடைய ஒவ்வொரு திசுவையும் காங்கிரசிற்காக அர்ப்பணித்தனர். அவரே சொல்லுகிறார், என்ன அளவுக்கு காங்கிரசுக்கு யாரும் உழைக்கவில்லை என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த காலம் மாறுகிறது, காங்கிரஸ் தோற்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் திருச்சியில் இருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை பார்ப்பதற்காக திருச்சி போகிறார். திருச்சியிலே போய் தந்தை பெரியாரை பார்த்தவுடனே தந்தை பெரியாரும் அண்ணாவும் சந்தித்த அந்த நிமிடங்களை இந்த புத்தகம் விளக்குகிறது. அந்த அந்த விளக்குகின்ற அந்த காட்சியிலே நான் ஒரு நிமிடம் மெய்சிலிர்த்து போனேன். எப்படி இருந்திருக்கும் ரெண்டு பேருக்கு? இவரால் உருவாக்கப்பட்டவர், இவரால் வளர்ந்தவர், இவரால் அறிமுகம் பெற்றவர், இவரை எதிர்த்து போராடுகிறார், அவரை கண்ணீர் துளி என்று சொல்லுகிறார் தந்தை பெரியார். இவர்கள் எப்படி சமதர்ம சமூகத்திற்கு எதிராக ராசாசியினுடைய சூழ்ச்சி வலையிலே எப்படி இவர்கள் வீழ்ந்து கொண்டு சமதர்மத்தின் நாயகனை வீழ்த்த பார்க்கிறார்கள் என்று தெரு தெருவாக பிரச்சாரம் செய்கிறார். அந்த பிரச்சாரத்தினுடைய முடிவிலே, தேர்தல் முடிவிலே காங்கிரஸ் தோற்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது. அண்ணா அவர்கள் பெருந்தன்மையோடு அங்கே வருகிறார்கள். அப்பொழுது தந்தை பெரியார் சொல்லுகிறார், தலையை கவிழ்ந்து கொண்டு, என்னை நாணப்பட வைத்து விட்டீர்கள் என்று சொல்லுகிறார். அது முடிந்த உடனே அண்ணா சொல்லுகிறார், எங்களுக்கு நீங்கள் வழிகாட்ட வேண்டும், ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று சொல்ல. அப்பொழுது கூட பெரியார் சொல்றார் பாருங்க, அந்த நாணப்படுகிறேன் என்கிற வார்த்தை சொன்னவர் அதற்கு அடுத்தால சொல்லுகிறார், உங்களுக்கு வழிகாட்டுவதும் உங்களை பாராட்டுவதும் உங்கள் நடவடிக்கைகளை பொறுத்தது என்று அந்த இடத்திலேயே அதுக்கு ஒரு புல் ஸ்டாப்.
எனக்கு அந்த இடத்துல நான் உண்மையிலே மெய்சிலிர்த்து போனேன் ஐயா. அவர் எவ்வளவு யோக்கியமான மனிதராக இருந்திருக்கிறார். அதாவது தனி மனித யோக்கியதை என்பது இருக்கிறது அல்லவா, அது என்னை பொறுத்தவரை நான் படித்தவரை தந்தை பெரியாரை போல ஒரு தனி மனித நேர்மை உள்ள ஒரு தலைவர் இருந்தார். எனக்கு வந்து இந்த நூலில் வந்து ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், நான் இதை எடுத்து சும்மா தான் படிக்க ஆரம்பித்தேன், நான் கீழே வைக்கவே இல்லை. இதை படிக்கின்ற போது நான் விவிலியம் படிக்கிறவன், எனக்கு விவிலியம் படிக்கிற உணர்வு வந்ததுன்னு சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, விவிலியம் என்பது 4 நூட்கள்: யோவான், மத்தேயு, மாற்கு, லூக்கா. இந்த 4 ஆசிரியர்கள் எழுதிய புத்தகங்கள் தான் அந்த புதிய ஏற்பாடு என்று சொல்லுகிற விவிலியம். இதில் 2 பேர், யோவானும் மத்தேயும், இயேசுநாதரோடையே பயணம் செய்தவர்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அவரோடு அருகிலே இருந்தவர்கள். அவர்கள் எழுதுகின்ற புத்தகத்திலே என்ன எழுதுவார்கள் என்று சொன்னால், இந்த அரும் காரியம் நடக்கின்ற போது இந்த நூலாசிரியரும் உடனிருந்தார் என்று எழுதுவார். பல இடங்களிலே ஏறக்குறைய தந்தை பெரியார் அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு கூட்டத்திலும் நானும் அப்படின்னு பிராக்கெட் போட்டு வீரமணி நானும் உடனிருந்தேன் எழுதுவார். அது வந்து ஒரு ஐ விட்னஸ் அக்கவுண்ட். இந்த ஐ விட்னஸுக்கு இருக்கிற எவிடன்சரி வேல்யூ இருக்கு பாருங்க. இதே மாதிரி நபிகளாருக்கும் இருந்தது. நபிகளாருடைய வாழ்க்கை, நபிகளாருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள், இறைவன் மூலம் அவருக்கு அருளப்பட்ட திருமறையை தவிர அதை விட்டு வேறு அவர் சொன்ன வார்த்தைகள், சம்பவங்களை வந்து நபி தோழர்கள் எழுதுகிறார்கள். அதை ஹதீஸ் என்று சொல்வார். அது வந்து ஒரு ஐ விட்னஸ் அக்கவுண்ட். அதை போல பெரியார் என்கிற அந்த மாபெரும் ஒரு யுக புருஷர், ஒரு சிங்கிள் மேன் ஆர்மி, வீழ்ந்து கிடந்த ஒரு சமூகத்தை தூக்கி நிறுத்தி தட்டி கொடுத்து அதன் முதுகெலும்பு வளைந்து கிடத்ததை நிமிர்த்தி வைத்து அதற்கு போரிட வேண்டும் என்கிற இன உணர்வை ஏற்படுத்தி ஒரு பெரிய ஆதிக்க சக்தியை தடுத்து நிறுத்திய ஒரு மாபெரும் வரலாற்று பயணத்திலே அவரோடு அணுக்கத் தொண்டராக பணிபுரிந்திருக்கின்ற ஐயா வீரமணி அவர்கள் இதிலே தொகுப்பாசிரியராக இருப்பதுதான் இந்த நூலுக்கு இவ்வளவு பெரிய சுவை என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
இதை வந்து நான் திரும்ப யோசித்தேன். தம்பி பிரின்ஸ் அவர்கள் கூப்பிட்டு சொன்ன உடனே, நம்ம எதுக்கு இந்த புத்தகத்துக்கு கூப்பிட்டார் ஆசிரியர்? நம்ம வந்து ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தீவிரமான ஒரு இயக்கப்பற்றாளர் என்பதும் இல்லை, அண்ணன் சுபவீ அவர்களைப் போல ஒரு பாரம்பரியமான சுயமரியாதை குடும்பத்துக்காரனும் அல்ல. எதற்காக என்னை கூப்பிட்டாருன்னு எனக்கு விளங்கவே இல்லை. ஒரு 15 பக்கம் படித்த பிறகுதான் எனக்கு புரிஞ்சிருக்கு. என்ன சொன்னான்னா, ஏய், ஒவ்வொரு காங்கிரஸ்காரரும் இந்த புத்தகத்தை தயவுசெய்து படிங்கப்பா, நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி நிறைய இருக்கு. இப்போ எனக்கு சில அனுபவங்கள், இப்போ கடந்த நான் சில காலமாக இப்பொழுது வந்து ஒரு நிறைய வந்து நிறைய அண்ணன் சுபவீ அவர்கள் போடுகிற ஒரு நிமிட செய்தி, அவர்களுடைய யூடியூப் நிகழ்ச்சி, நம்முடைய வந்து விடுதலை பத்திரிகை, இந்த மாதிரி நிறைய படிக்கும்போது பல புதிய செய்திகளை வந்து நான் தெரிந்து கொள்ளும்போது காங்கிரஸ் பேரியக்க நண்பர்களோடு அதை பகிர்ந்து கொள்கின்ற போது சிலர் அதை வந்து ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு 2 மாதத்திற்கு முன்பு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிஷனுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்திலே நான் பேசுகின்ற போது சமூக நீதி பயணத்தினுடைய புதிய வரலாற்றை இன்று ராகுல் காந்தி துவங்கி இருக்கிறார். இந்த புதிய பயணத்தினுடைய அவசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டாம். தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில இருக்கின்ற போது இந்த சமூக நீதி பயணத்தினுடைய தீவிரத்தை அவர் உணர்த்திய காரணத்தினால் அவர் அங்கே புறந்தள்ளப்பட்டு காங்கிரஸை விட்டு வெளியேறுகிறார். அதற்கு பிறகு சமூக நீதியை தூக்கி சுமக்க காங்கிரஸ் கட்சியிலே ஆட்கள் மிகவும் குறைவு. இன்று அந்த சமூக நீதியை தூக்கி கொண்டு அகில இந்திய அளவிலே பாராளுமன்றத்திலே நின்று கொண்டு இதே பெரியார் கேட்ட கேள்வியை பாராளுமன்றத்திலே கேட்கிறார் ராகுல் காந்தி என்று சொல்லி அதை சொல்லுகின்ற போது காந்தியடிகளுக்கும் பெரியார் அவர்களுக்கும் உள்ள அந்த கருத்து வேறுபாட்டை பற்றி சொன்னேன். தனி கிணறு வெட்ட வேண்டும் என்று சொல்கிறார். பெரியார் அவர்கள் கோபப்படுகிறார். கிணறு வந்து பொது கிணறு, அவனை ஏன் நீங்கள் தண்ணீர் எடுக்க விடவில்லை, அவனை ஏன் நீங்கள் தண்ணீர் குடிக்க அனுமதிக்கவில்லை, ஆகவே நான் போராட்டம் நடத்தப் போகிறேன் என்று சொன்னபோது காந்தியடிகள் அதை வேறு மாதிரி பார்க்கிறார். அவர்களுக்கு வேண்டுமென்றால் தனி கிணறு வெட்டி கொடுத்து விடுவோம் நம்ம செலவுல. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிறார் தந்தை பெரியார். அந்த கிணறை துவக்கி வைக்க போகின்ற போது என்ன சொல்கிறார் என்றால், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, அவன் மானங்கெட்டு போய் இந்த தண்ணீரை குடிப்பதை விட அவன் தண்ணீர் குடிக்காமலே செத்து போகட்டும்ங்கிறார். உடனே ஒரு அம்மணி எழுந்துட்டாங்க, அப்படி சொல்லவே இல்லை, அது வந்து உடனே பத்திரிகைகள் தான் இருக்குதா, பீட்டர் பேசினார், எதிர்ப்பு வந்தது, அது மாதிரிலாம் நிறையா செய்திகள் வந்தது. நான் மறுநாள் காலையில் நம்ம கவிஞர் அவர்கிட்ட தான் பேசினேன். நான் பேசினது சரிதானா, எனக்கு கிடைத்த குறிப்பு சரிதானா, இதை நான் இப்படி பேசினதுனால இப்படி வந்து எங்கள் கட்சியிலே என்னை கேள்வி கேட்டார்களே. உடனே அவர் தான் ஒரு நடமாடுங்கங்க தான் லைப்ரரி இருக்குதா, உடனே தேதி வாரியாக என்னென்னைக்கு நடந்தது, என்னென்ன சம்பவங்கிறதை எடுத்து எனக்கு உடனே வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் அனுப்பி வைத்தார். காங்கிரஸ்காரர்களுக்கே, காங்கிரஸ் கட்சியை மிக அதிகமாக நேசிக்கின்றவர்களுக்கு இதை போன்ற செய்தியை சொன்னால் ஏதோ காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக இவரே பேசுகிறார் என்று தோன்றக்கூடிய அளவுக்கு நம்முடைய மக்கள் மத்தியிலே வரலாற்று புரிதல் இல்லை என்பதுதான் நமக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சோகம். அந்த வரலாற்று புரிதலை இன்றைக்கு இதை போன்ற புத்தகங்களை படிப்பதின் மூலம் நாம் தெளிவுபடுத்த. எனக்கே ஒரு செய்தி மிக ஆச்சரியமான செய்தி இந்த புத்தகத்தில். சேர்மாதேவி குருகுல போராட்டத்தை பற்றி எனக்கு தெரியும். என்னுடைய மாவட்டம், அந்த மாவட்டத்தில் நான் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்திருக்கிறேன். 9 வருஷம் இருந்தேன். அந்த ஊரில் தான் அந்த போராட்டம் நடந்து தந்தை பெரியார் அவர்கள் அந்த குருகுலத்தில் நடந்த கொடுமையை பற்றி அவர் விவரமாக சொல்றார். அதன் தான் முதல்ல வந்து தந்தை பெரியாருக்கும் ராஜாஜி அவர்களுக்கும் ஒரு மன வேறுபாடு வரக்கூடிய காலமே அப்பொழுதுதான். அந்த புத்தகத்தை படித்தா சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தாற்போல தான் திருவிக்க அவர்களோடு அந்த மாநாட்டிலே வந்து தந்தை பெரியார் அவர்கள் வெளியே வருகிற செய்தி வந்து அதுக்கு அடுத்து வருகிறது. அதில் எனக்கு தெரியாத செய்தி என்னவென்று சொன்னால், இந்த குருகுலத்திலே 2 தரப்பு உணவு, 2 தரப்பான வாழ்க்கை, இது எப்படி வந்து அங்கே நடந்தது என்பதை தந்தை பெரியாருக்கு யார் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய மகன் வந்து சொல்லுகிறார். அவர் அங்கே போய் படிக்கிறார். ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் முதலமைச்சர், முதலமைச்சருடைய பையன் அங்க படிக்கிறார். அவர் போய் சொல்றாரு, எனக்கு வெளியே சாப்பாடு, அவர்களுக்கு உள்ளே சாப்பாடு, அவர்களுக்கு உப்புமா போடுவார்கள், எங்களுக்கு பழங்கஞ்சி கொடுப்பார்கள். இதை சொன்ன உடனே தான் தந்தை பெரியார் அவர்கள் கோவப்பட்டு அந்த பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நிப்பாட்டுறார். ஓமந்தூராருடைய பையன் சொல்லித்தான் இந்த செய்தி தெரியும் என்பது எனக்கு இந்த புத்தகத்தை படித்த பிறகுதான் எனக்கு அந்த தகவல் தெரியும். எனக்கு இதையெல்லாம் எதற்கு நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த வரலாற்றில் தந்தை பெரியார் அவர்கள் எத்தனை விதமான போராட்டங்கள், எத்தனை விதமான முன்னெடுப்புகள், 42 போராட்டம் என்று இந்த நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் இந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டுக்காக நடத்தப்பட்டதையெல்லாம் விவரித்தார். இந்த புத்தகத்தை படிங்க, ஒரு நாள் கூட அவர் ஓய்வெடுக்கவில்லை.
25ஆம் தேதி அன்னைக்கு காஞ்சிபுரம், 26ஆம் தேதி அன்னைக்கு மயிலாடுதுறை, 27ஆம் தேதி அன்னைக்கு திருநெல்வேலி, 28ஆம் தேதி கன்னியாகுமரி, வரிசையாக. என்ன வயது? அதிலே அந்த மாவட்ட தலைவர் அறிக்கை கொடுக்கிறார், ஐயாவுக்கு உடம்பு முடியல, அவரால் இறங்கி நடக்க முடியல, மலஜலம் கழிப்பதே கடினமாக இருக்கிறது தொண்டர்களே, ஆகவே ஐயா அவர்களை வீட்டுக்கு அழைக்காதீர்கள், அந்த வேனிலிருந்து கீழே இறக்காதீர்கள் என்று அவர்கள் அறிக்கை கொடுத்து கெஞ்சக்கூடிய அளவிற்கு அவருடைய உடல் நலம். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், கூட்டம் போடு, பேச வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும், உடலிலே இருக்கின்ற அந்த ஒவ்வொரு இரத்த துளி இருக்கின்ற வரையும் இந்த பரப்புரை நடத்த வேண்டும். அதான் ஆங்கிலத்தில் ஒரு அருமையான புத்தகம், டை எம்டின்னு சொல்லி, வெறுமையாக இறந்து போங்கள்னு சொல்றான். எப்படி வெறுமையாக இறக்க வேண்டும்? என் உடம்பில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுவும், என் உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு இரத்த துளியும், என் நாடி நரம்புகளில் இருக்கின்ற ஆசைகள், வேட்கைகள், தொண்டு செய்ய வேண்டும் என்கிற தளையாத ஆர்வம், இத்தனையையும் நான் கொட்டி தீர்த்து வாழ்ந்து முடிக்கின்ற வரை நான் ஓய மாட்டேன், உறங்க மாட்டேன், உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்கின்ற அந்த ஒரு பெரிய வாழ். காங்கிரஸை ஆதரித்தார், காங்கிரஸை கடுமையாக எதிர்த்தார். சங்கராச்சாரியார் மீது அவ்வளவு பெரிய விமர்சனங்களை வைக்கிறார். ஆனால் சங்கராச்சாரியார் பேரிலே உள்ள தொழில் பள்ளியை துவக்கி வைக்கிறார் தந்தை பெரியார். சிருங்கேரி சங்கராச்சாரியார் பேரிலே GD Naidu அவர்கள் ஒரு தொழில் பள்ளியை துவக்கி வைக்கிறார். அந்த தொழில் பள்ளியை துவக்கி வைக்க வேண்டும் என்று தந்தை பெரியாரை கேட்கிறார். தந்தை பெரியார் அதை ஒத்துக்கொள்கிறார். எந்த சங்கராச்சாரியாருக்கு எதிராக தெரு தெருவாக ஊர் ஊராக பிரச்சாரம் செய்கிறாரோ அந்த சங்கராச்சாரியார் பேரிலே துவக்கப்படுகின்ற பள்ளியை இவர் திறந்து வைக்க ஒத்துக்கொண்டு அதில் சொல்றார், உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், நான் என் நிலை மாறுகிறேனே என்று நினைக்கலாம், கரணம் போடுவது எனக்கு ஒன்றும் புதிதல்ல, நான் எத்தனை கரணம் வேண்டுமானாலும் போடுவேன், ஆனால் நான் போடுகின்ற கரணத்திற்கெல்லாம் ஒரே காரணம், தமிழன் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பது. அதில் மட்டும் எனக்கு காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. இப்போ தலைவர் காமராஜர் மேல அவருக்கு ஏன் அவ்வளவு பெரிய காதல், காதல் என்று தான் சொல்ல வேண்டும். தலைவர் காமராஜரை பற்றி சொல்லுகின்ற போது ஒரு இடத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் பாருங்க, எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு. தலைவர் காமராஜர் ரட்சகருங்கிறார். இது எங்களுக்கு கிறிஸ்தவ வேதத்தை படித்தவர்களுக்கு தான் இந்த ரட்சகருங்கிற வார்த்தையுடைய அர்த்தம், முழு அர்த்தம் புரியும். உலக மீட்பர்னு சொல்லுவாங்க, மீட்பருங்கிற வார்த்தை தான் அந்த ரட்சகருங்கிற வார்த்தை. தந்தை பெரியார் அவர்கள் இன்னும் ஒருபடி சொல்றார், தலைவர் காமராஜரை இந்திரா காந்தியை ஆதரிக்கின்ற போது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டபோது இந்த மாபெரும் மனிதர் தலைவர் காமராஜரெல்லாம் அரசியல் வருவதற்கு முன்னாலே அரசியலிலே மிகுந்த அனுபவம் பெற்ற இந்த மாபெரும் தலைவர் சொல்லுகிறார், தலைவர் காமராஜர் எதை செய்தாலும் சரியாகத்தான் செய்வார், என்னை விட அதிகமாக ஆழ்ந்து யோசிப்பார், ஆகவே அவர் என்ன முடிவெடுத்தாலும் நான் அதை ஆதரிப்பேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தலைவர் காமராஜர் மேல அது. இதுல ஒரு இடத்துல தான் நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும். காமராஜர் ஆட்சி வேண்டும், காமராஜர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவோம். இது நாங்கள் அடிக்கடி மேடையில் பேசுகிறோம். இப்போ நான் ஒரு வாரத்திற்கு முன்னால் ஒரு யூடியூப்ல பேட்டி கொடுக்கின்ற போது நான் சொன்னேன், காமராஜர் ஆட்சி என்பது வேறு, காங்கிரஸ் ஆட்சி என்பது வேறு. எங்கள் ஆட்கள் கொஞ்சம் பேர் கோபம் வந்துருச்சு, இதே நீ வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறையா. இதை நானா தான் யோசித்தேன். ஆனால் இந்த புத்தகத்தை படித்த பிறகுதான் அதற்கான நியாயமும் அதற்கு பின்னாலே இருக்கின்ற உண்மையும் எனக்கு முழுமையாக புரிய ஆரம்பித்தது. காமராஜரை ஆதரிக்கின்ற தந்தை பெரியார் அவர்கள் அதே நேரத்திலே பக்தவச்சலம் ஆட்சியை கடுமையாக எதிர்க்கிறார். அவர் சொல்றாரு, காங்கிரஸை நான் ஏன் ஆதரிக்கிறேன்? சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் ஆதரிக்கின்ற காங்கிரஸை நான் ஆதரிக்கிறேன். ஏனென்றால் இதற்காகத்தான் நான் 30 ஆண்டுகள் உழைக்கிறேன். நான் அடைகாத்து பொறித்த குஞ்சு அது காமராஜர் மூலமாக வெளியே வந்திருக்கிறது அவர் சொல்றாரு. ஆனா அந்த காமராஜர் ஆட்சியுடைய அந்த மாண்பை, அதனுடைய உயிரோட்டத்தை பக்தவச்சலம் ஆட்சியிலே கொல்லுகிறார். ஆகவே பக்தவச்சலம் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் எழுதுகிறார். நிறைய, அதாவது இதை சொல்லிக்கொண்டே போகலாம். காங்கிரஸ் கட்சியில இருந்த நிலைமைகளை பற்றி சொல்லுகின்ற போது, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில நடந்த நிலைமைகளை பார்க்கின்ற போது, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்களுடைய பட்டியலை வரிசையாக வாசிக்கிறார். நான் இப்போ அதையெல்லாம் சொன்னேன்னா எங்கள் நண்பர்கள் நாளைக்கு பாதியை கேட்டுட்டு என்னை விமர்சனம் பண்ணுவாங்க, யூடியூப்ல ஏதாவது பார்த்துட்டு. என்ன காரணத்திற்காக காங்கிரஸை விட்டு நான் வெளியே வந்தேன்? திருவிக்கவை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார், மணவழகனார் என்று சொல்றோம். அவர் தலைவராக இருக்கின்ற போதுதான் அந்த தீர்மானம் தந்தை பெரியார் அவர்கள் கொண்டு வருகிற தீர்மானம் ரிஜெக்ட் ஆகுது. அப்படி அந்த தீர்மானத்தை நிராகரிக்கின்ற போது அந்த சம்பவத்தை அவர் ஆனந்த விகடன் பத்திரிகைக்கு அளிக்கிற பேட்டியில அவர் சொல்றாரு, ராஜாஜி அவர்கள் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை கொண்டு வருகிறார். தந்தை பெரியார் அவர்கள் அதற்கு உடன்பாடு இல்லை.
கடைசியில் தந்தை பெரியார் எப்படி ஒத்துக்கொள்கிறார் என்று சொன்னால், தேர்தலிலே போட்டியிடலாம், ஆனால் 50 விழுக்காடு இடங்களை பிற்படுத்தப்பட்டவருக்கு, பிராமணர் அல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை சேர்த்து போடுங்கள்னு சொல்றார். அதை வந்து அந்த தீர்மானத்தை வந்து அந்த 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 செயற்குழு கூட்டம் வந்து நிராகரித்து விடுகிறது. அதற்கு பிறகு சட்டப்படி ஒரு வழி கண்டுபிடிக்கிறார். யாரு? தந்தை பெரியார் அவர்கள். என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, பொதுக்குழு உறுப்பினர்களில் 50 பேர் கையெழுத்து போட்டால் அந்த தீர்மானத்தை மீண்டும் எடுத்துக்கொள்ளலாம். இதை யார் சொல்றா? திருவிக்க தான் சொல்றார். நீ அப்படி வாங்கி கொடு. தந்தை பெரியார் அவர்கள் உடனே 50 பொதுக்குழு உறுப்பினரிடம் கையெழுத்து வாங்கி அந்த தீர்மானத்தை கொண்டு போய் கொடுக்கிறார். திருவிக்க அவர்கள் அப்பொழுதும் அந்த தீர்மானத்தை நிராகரித்து விடுகிறார்கள். அப்ப சொல்றாரு முதலியார, அவர் பேசுறார் பாருங்க அந்த வார்த்தையை, முதலியார நீங்க தானே சொன்னீங்க, அப்ப அந்த புத்தி வேற, இப்பொழுது இந்த புத்தி வேறையா? இந்த தந்தை பெரியாரை விட வேற யாரும் இதை கேட்க முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஆய்ந்த தமிழறிஞர், அப்பழுக்கற்ற நேர்மையாளர், மிகப்பெரிய தியாகி. அவரை போன்ற ஒருவரை கூட தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு, தான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய வேள்விக்கு, தான் எடுக்கிற முயற்சி நியாயமான முயற்சிக்கு அவர் ஒரு சரியில்லைன்னு சொன்ன உடனே நட்பை பாராமல் தகுதியை பாராமல் அவரை கண்டிக்கின்ற அந்த அறச்சீற்றம் இருக்கிறது அல்லவா, அந்த அறச்சீற்றம் என்பது தந்தை பெரியாருக்கு மட்டுமே வாய்த்த ஒன்று. அதாவது இன்னும் நிறைய சொல்லலாம், 20 நிமிடங்கள் தான். ஒரு இடத்துல வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய உயிரை பலி எடுப்பதற்காக வலதுசாரி பாசிச மதவாத சக்திகள் பூரி சங்கராச்சாரியருடைய தலைமையிலே ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஏற்படுத்தி பசுவதையை தடுக்கின்ற அந்த போராட்டம் என்று சொல்லி அவரை கொல்ல நினைத்து அவர் உயிர் பிழைத்த அந்த அதிசயத்தை தந்தை பெரியார் அவர்கள் எழுதுகின்ற போது, உள்ளபடியே நான் நிச்சயமாக இப்படி ஒரு ஆழ்ந்த நட்பும் பெருந்தலைவரின் மீது இவருக்கு இருக்கின்ற இவ்வளவு பெரிய ஈடுபாட்டையும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற பலருக்கே இன்னும் தெரியவில்லையே, இவற்றையெல்லாம் வரலாற்று மாணவர்களாகிய நாமாவது படித்து அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதற்கான தகவல் களஞ்சியங்களை எங்களுக்கு யார் தருவார்கள்? அதற்காகத்தான் இறைவன் உங்களை இன்னும் ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இன்னும் அதிகமான ஆயுதங்களை எங்கள் கையிலே கொடுத்து தொடர்ந்து பிரச்சாரம் செய்யுங்கள் என்பதற்கு எங்களுக்காகத்தான் உங்களை தந்திருக்கிறார் என்று நான் எண்ணுகிறேன். அதில் ஆசிரியர் அவர்கள் வந்து சில இடங்கள் அவருடைய கைவண்ணத்தையும் காமிக்கிறார், தொகுப்பாசிரியர். அதில் ஒரு இடத்துல சொல்றாரு, தந்தை பெரியார், காமராஜர், குன்றக்குடி அடிகளார், இந்த 3 பேரும் வந்து ஒரு ட்ரையம்பரேட்.
ஆசிரியர் தொகுப்பாசிரியர் என்ன சொல்றாருன்னா, சமூக சீர்திருத்தத்திற்கு ஐயா பெரியார், மார்க்கத்தினுடைய சீர்திருத்தத்திற்கு குன்றக்குடி அடிகளார், இவர்கள் சொல்லுவதை செய்து முடிப்பதற்கு அரசியல் அரசு தலைவர் பெருந்தலைவர் காமராஜர், இவர்கள் காலம் பொற்காலம் என்கிறார். தலைவர் குன்றக்குடி அடிகளார் வந்து பேசுகிற பேச்சுக்கள்லாம் இங்க வந்து எனக்கு தெரியாது, குன்றக்குடி அடிகளார் நேருவை பற்றி இவ்வளவு பேசுவாரா என்று இந்த புத்தகத்தை படித்த பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன். நேருவை பற்றி குன்றக்குடி அடிகளார் பேசுகிறார். நேருவினுடைய சிந்தனை, நான் கூட நாளைக்கு சுபவீ அவர்களுக்கு இங்கே பேசுகிறார்கள், அதை கண்டிப்பாக வந்து கேட்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கே நிறைய பேருக்கு நேருவை பற்றி தெரியல. வரலாறு தெரியாததுதான் பெரிய கோளாறு. வரலாற்றை வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வரலாற்றை தெரிந்தவர்கள் அதை மீண்டும் மீண்டும் சொல்வதுதான் அவர்களுக்கு இருக்கிற கடமை. அதை கேட்பது நம்மை போன்றவர்களுக்கு இருக்கின்ற கடமை என்று நான் காங்கிரஸ் கட்சியினுடைய என்னை கூட எங்களுடைய செயல் வீரர் கொடுத்தா தான் சொன்னேன், நேருவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். தந்தை பெரியார் அவர்கள் பிராமண எதிர்ப்பாளர். ஆனால் நேருவை எப்படி கொண்டாடுகிறார்? நேருவினுடைய சிந்தனைகளை, நேருவினுடைய உலக பார்வைகளை, நேருவும் காமராஜரும் சேர்ந்த பிறகுதான் காங்கிரஸ் கட்சி சோசலிசம் என்கிற அந்த சமதர்மத்தை சுவீகரித்துக் கொண்டது. அதற்காகத்தான் அவர்களை தோற்கடிக்க நினைக்கிறார்கள் என்று சொல்கிறார். என்றைக்கு ராஜாஜி வெளியே போனாரோ அந்த ஆண்டுதான் ஆவடி காங்கிரஸ் மாநாடு நடக்கிறது. அந்த ஆவடி காங்கிரஸ் மாநாட்டில் தான் சோசலிச சமூகத்தை அமைப்போம் என்று காமராஜர் தலைமையிலே நேருவினுடைய முன்னிலையிலே தீர்மானம் போடுகிறார்கள். அப்பொழுதுதான் சொல்லுகிறார்கள், இந்த நாட்டினுடைய பனியாக்கள், இந்த நாட்டினுடைய வகுப்புவாத சக்திகள், மதவெறி சக்திகள் இந்த தீர்மானத்திற்காகத்தான் காங்கிரஸை தோற்கடிப்பது என்கிற முடிவெடுத்து விட்டார்கள் என்று சொல்கிறார். அநேக இடங்களிலே, சில இடங்களிலே தந்தை பெரியார் அவர்களுக்கு தன்மேலே ஒரு கழிவிறக்கம். எனக்கு வாழ்க்கையில் என்னப்பா இருக்கு, நான் எதையும் கேட்கலையே, நான் எதையும் அனுபவிக்கலையே, நான் எதையெல்லாம் இழந்திருக்கிறேன், எப்படியெல்லாம் துன்பத்தை தூக்கி சுமக்கிறேன், எனக்கு இருக்கிற ஒரே நோக்கம், எனக்கு இருக்கிற ஒரே தேவை இந்த தமிழ் சமூகம் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதை தவிர நான் அதிகாரத்தை கேட்கவில்லை, பதவிகளை கேட்கவில்லையே. ஆனால் என்னை விட்டால் இந்த சமூகத்திற்கு வேறு நாதியிலேயே என்று அவர் வந்து பல இடங்களிலே கண்ணீர் விடாமல் கதறுவதை எல்லாம் இந்த புத்தகத்திலே பல இடங்களிலே பார்க்க முடிகிறது. அதை படித்தால்தான் தெரியும் ஒரு ஆன்மா பேசுகிறது. நீங்கள் இந்த மாபெரும் மனிதர் நம்மிடம் இல்லை. ஆனால் அந்த பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த புத்தகத்திலிருந்து குதித்து எழுந்து நம் இதயத்தின் கதவுகளை தட்டி சிந்தித்துப்பார் சிந்தித்துப்பார் என்று சொல்வதை இந்த புத்தகம் முழுவதும் பார்க்கலாம். படிக்க துவங்கிவிட்டால் அதை படிக்காமல் முழுதும் முடிக்காமல் அதை தூக்கி வைத்து விட முடியாது. இன்னும் புத்தகங்கள் வர வேண்டும்.
ஆகவே காங்கிரஸை ஆதரித்ததும் சரி, காங்கிரஸை எதிர்த்ததும் சரி, பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்ததும் சரி, தந்தை பெரியார் அவர்கள் எந்த நிலையிலும் அவர் மாறினாலும் தன்னுடைய நிலைப்பாட்டில் அவர் மாறவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று உண்மை. அந்த நேர்மையை இந்த புத்தகம் முழுமையாக வெளியே கொண்டு வந்திருக்கிறது. நான் இன்னும் வரக்கூடிய புத்தகங்களையும் படிக்க வேண்டும். இதை போன்ற புத்தகங்கள் நிறைய வர வேண்டும். இன்றைக்கு நமக்கு இருக்கிற சவால் எல்லாம், இன்றைக்கு தந்தை பெரியாருடைய ஆன்மா ஒரு வெற்றி பெற்று, அவருடைய குரல் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் இன்று ராகுல் காந்தியினுடைய அரசியல் பயணத்திலே தெரியும். தந்தை பெரியார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார். அக்ரஹாரத்து பட்டியல் என்று ஒரு பட்டியல் போடுறார். பக்தவச்சலனார் ஆட்சியில் அக்ரஹாரத்து பட்டியல், செக்ரட்டேரியட்டில் யாரெல்லாம் அதிகாரிகள் என்று பட்டியல் போடுகிறார். எந்தெந்த அதிகாரிகள் யார் யார் எந்தெந்த துறையை வைத்திருக்கிறார்கள். நீதிபதிகளை பற்றி எழுதுகிறார். ஒரு ICS படித்த ஒருவரை கொண்டு வந்து தலைமை நீதிபதியாக போடுகிறார். தகுதியுள்ள தமிழர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்படவில்லை. அவர்களையெல்லாம் சுட்டி காட்டுகிறார். இன்னாரெல்லாம் இருக்கா, இன்னாரெல்லாம் இருக்கா. அவர் சுட்டி காட்டிய பிறகுதான் அவர்களெல்லாம் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமிக்கப்படுகிறார்கள். அவர் சொல்லுகிற, அவர் கேட்டார் அல்லவா, பக்தவச்சலத்தினாருடைய ஆட்சியிலே தலைமைச் செயலகத்தினுடைய அதிகாரிகள் பட்டியலிலே யார் யாருக்கு என்ன அதிகார பங்கீடு இருந்து என்று கேட்ட தந்தை பெரியாரினுடைய கேள்வியைத்தான் இன்று ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலே கேட்டார். இந்த செயலாளர்களிலே எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள், எத்தனை பேர் பட்டியலின மக்கள், எத்தனை பேர் பழங்குடி மக்கள், எத்தனை பேர் சிறுபான்மையினர் என்று கேட்கின்ற போதுதான் இன்று வடக்கு விழித்துக் கொண்டிருக்கிறது. தெற்கே நமக்கான ஒரு சமூக சூழல் உருவாகி வருகின்ற சூழ்நிலையிலே இந்த மாபெரும் சமூக நீதியினுடைய விழிப்புணர்வை வடக்கே ஏற்படுத்துவதற்கு இன்று ஒரு இளைஞர் வந்திருக்கிறார் என்பது தந்தை பெரியார் கொண்ட தத்துவத்தினுடைய வெற்றி என்றே நான் நினைக்கிறேன். ஒரு மனிதனுடைய வெற்றி எங்கே இருக்கிறது என்று சொன்னால், என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகும் ஒரு தத்துவத்திலே இன்று நான் வெற்றி பெறுவதை விட, என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறும் தத்துவத்திலே இன்று நான் தோற்க தயாராக இருக்கிறேன் என்று தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய வாழ்க்கை சொல்லுகின்ற செய்திதான் அது. இன்னைக்கு இந்த கேள்வி பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கிறது. அதன் மூலமாக வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் எதிரொலிக்கின்றன. மதவயப்பட்ட இளைஞர்கள், சாதி வெறி பிடித்த இளைஞர்கள் இன்று மாற்றி சிந்தித்து சமூக நீதியின்பால் ஈர்க்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அது தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய தொண்டினுடைய மிகப்பெரிய அலை என்கிற அந்த அலையினுடைய வீச்சு தான் அதற்கு காரணம் என்று சொல்லி, அதை போன்ற ஒரு மாபெரும் ஒரு இயக்கத்தை, ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தி வாழ்கின்ற போது மட்டுமல்ல, வாழ்ந்து முடிந்த போதும் கூட இன்னும் 100,000 ஆண்டுகள் இந்த மண்ணினுடைய குரலாக அவர் ஒலித்துக் கொண்டே இருப்பார். சமூக நீதி என்பது ஒரு பயணம், அது ஒரு போய் சேர்ந்த இடமல்ல. It is always a journey. அந்த பயணம் ஒவ்வொரு காலத்திலும் தனக்கு வேண்டிய தலைவர்களை தேடிக்கொள்ளும். அப்படி தேடப்பட்ட இன்றைய தலைவர் தான் நம்முடைய ஐயா வீரமணி அவர்கள், நம்முடைய ஆசிரியர் என்று சொல்லி இந்த மகத்தான வாய்ப்புக்கும் இந்த வரலாற்று புகழ்மிக்க நிகழ்வோடு என்னையும் இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பினை எனக்கு தந்த திராவிடர் கழகத்துக்கும் சிறந்தாழ்ந்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.